அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 289, 290, 291ஆம் பாடலை கவனிப்போம். பக்கம் 110. அடைந்த பின் முப்பால் அடைவாகத் தோன்றிட்டு முடைந்திடு ஞான சரிதை முதல் பாலாய் கிடந்திடு ஞான கிரிகை ஒளிப்பாலாய் விடைந்திடும் யோகம் வெளி ஒளிப்பாலாச்சே. பாலான மூன்றில் பதிந்திடும் யோகம்தான் நீலாய் மனத்தாலே நின்றது வெவ்வேறு கோலாப்பிடரி குறியில் மனமோடி தாளாமல் நோக்கிடில் தாய் அங்கே காண்பலே காண்பனே. தாய்தான் கவிழ்ந்த இடமெல்லாம் பூண்பாய் மனத்தால் புகழ்ந்த மனோன்மணி என்பால் வெளியெல்லாம் எட்டாத பூரணம் நான் பார்க்க கண்டு நலமுற்றேன் நந்தியே. நந்தி கொடுத்தது நல்ல பதி ஒன்று அந்தித்த வாங்கு அகண்ட ஒளி காட்டும் வந்தித்து வாங்கிட வா சிவா என்றோடும் பந்தித்து காட்டாய் பரத்தின் அடியிலே. பூரணத்தை அடைந்த பிறகு அதில் இருந்து தோன்றிய பாலின் தோற்றம் நன்றாக விளங்கிற்று. அதாவது ஞானச்சரிகை முதல் பாலாகவும் ஞான கிரிகை ஒளிப்பாலாகவும் யோகம் வெளி ஒளிப்பாலாகவும் நின்றதை கண்டேன். யோகமானது மூன்று வகையான பாலிலும் கலந்து நின்றது. ஆனால் மனதின் மாயையால் வெவ்வேறாக தோன்றிற்று. இந்த பேத புத்தியை நீக்கிட பிடரி குழியான அண்ணாக்குக்கு மேல் மனதை நிறுத்தி மனதால் நோக்கினால் மனோன்மணித்தாய் தரிசனம் காண்பாய். மனது கவிழ்ந்த இடமெல்லாம் நீ மனோன்மணி தாயை காணலாம். பால்களுக்கெல்லாம் கடந்த பூரண பொருளான நந்தியின் அருளால் தாயானவள் எனக்கு காட்சி தந்தாள். நந்தியானவள் நந்தியால் காட்டப்பட்ட அந்த இடத்தில் நின்று கொண்டு நீயும் வாசியை வைத்து சாதித்தால் பராபரத்தின் அடி தோன்றும். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.